Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் ரொம்பவே அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி ஃபார்மேட் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம இப்போ பேச்சு வழக்கில் வந்து ஒரு சில சென்டென்ஸ் சொல்லுவோம் இல்லையா? எக்ஸாம்பிளுக்கு இப்போ முடிஞ்சால் நாளைக்கு சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாளைக்கு சீக்கிரமாக வாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். முடிஞ்சால் நாளைக்கு சீக்கிரமாக வாங்க அப்படின்றது எப்படி சொல்கிறது? முடிஞ்சால் நான் நாளைக்கு சீக்கிரமாக வரேன், அதுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி. ஸோ முடிஞ்சால் எனக்கு ஒரு கப் காஃபி போட்டு கொடுங்க, இந்த மாதிரியெல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான PDF format வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், முடிஞ்சால் நாளைக்கு சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி முடிஞ்சால் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹோ சகே தோ, ஹோ சகே தோ இல்லைனா அகர் ஹோ சகே தோ. ஸோ if possible, இங்கிலீஷில் சொல்லும்போது if possible, முடிந்தால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முடிஞ்சால் பண்ணுங்க, முடியாட்டி விடுங்க. ரெண்டு கண்டிஷன் இருக்குது பாருங்கள். முடிஞ்சால் செய்ய போகிறீங்க, இல்லைனா விட போகிறீங்க. ஸோ அதனாலே if use பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இஃப் வந்ததுனாலே ஹிந்தியில் வந்து அகர் தோ அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அகர் தோ. ஸோ அகர் ஹோ சகே தோ அப்படின்றது தான் வந்து கரெக்டான மீனிங். பட் பேச்சு வழக்கில் பேசும்பொழுது அகரை விட்டுட்டு ஹோ சகே தோ அப்படின்றதும் சொல்லுவாங்க. கல் ஜல்தி ஆஜானா அப்படின்னா வந்து நாளைக்கு சீக்கிரம் வாங்க. நாளைக்கு கல் ஜல்தி ஆவோ அப்படின்றத சொல்லலாம். கல் ஜல்தி ஆயியே, ரெஸ்பெக்டோட சொல்லணும் அப்படின்னா கல் ஜல்தி ஆயியே. ஸோ முடிஞ்சால் நாளைக்கு சீக்கிரமாக வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து கல் ஜல்தி ஆனா இல்லை ஆஜானா அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அகர் ஹோ சகே தோ கல் ஜல்தி ஆயியே. அடுத்தது முடிஞ்சால் 5 மணிக்கு வாங்க. ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு டைமை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னா அந்த டைமை சொல்கிறதுக்கு அகர் ஹோ சகே தோ 5 பஜே தக் ஆஜாவோ ஆஜானா அப்படின்றத சொல்லலாம். ஸோ ஆஜாவோ அப்படின்றது தான் வந்து வாங்க அப்படின்றதுக்கு கரெக்ட். ரெஸ்பெக்ட் ஃபார்ம் வந்து ஆஜாயி, ஆ ஆயியே, ஆஜாயியே, ஆயியே அந்த மாதிரி சொல்லணும். ஆஜாவோ அப்படின்னா வாங்க அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்கள், முடிஞ்சால் நான் சீக்கிரம் வர்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ வருவேன், முடிஞ்சால் நான் சீக்கிரம் வருவேன் நாளைக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு சொல்கிறீங்க அப்படின்னா வந்து அகர் ஹோ சகேதோ மே ஜல்தி ஆவுங்கா. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மே ஜல்தி ஆவுங்கி அப்படின்றத சொல்லுவீங்க. வருவேன் ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்கிறீங்க, அதனால தான் ஆவுங்கி ஆவுங்கா அப்படின்றது வருது. இதுவே மூன்றாவது நபர் அவர் சீக்கிரம் வருவார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஓ ஜல்தி ஆயேகா, ஓ ஜல்தி ஆயேஹி அப்படின்றது வரும். அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அடுத்தவங்களை பற்றி, அதாவது மூன்றாவது நபரை பற்றி பேசும்பொழுது. உங்களை பற்றி சொல்லும் பொழுது ஆவுங்கா ஆயி ஆவுங்க, ஆவுங்கி அப்படின்றது தான் வரும். நம்மளோட ஃப்யூச்சர் டென்ஸ் சென்டென்ஸ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்மேட் ரொம்பவே ஈஸியாக புரியும். நிறைய எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். முடிஞ்சால் ஒரு கப் காஃபி போட்டு கொடுங்க, ரொம்ப தலை வலிக்குது. ஸோ முடிஞ்சால் ஒரு கப் காஃபி போட்டு கொடுங்க. ஹோ சகேதோ இல்லை அகர் ஹோ சகேதோ. ஸோ இது ஒரு ஃப்ரேஸ் மாதிரி அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அப்படின்னு சொல்கிறதுக்கு அகர் ஹோ சகேதோ. ஏக் கப் ஒரு கப் காஃபி பனாதோ. ஸோ காஃபி போட்டு கொடுங்க அப்படின்னா வந்து போடு அப்படின்னா டாலோன்னு தானே பார்த்தோம். இங்கே ஏன் பனாதோ அப்படின்னு சொல்கிறீங்கன்றதை யோசிக்கக்கூடாது. நம்ம போட்டு கொடுங்கன்னா வந்து போடுறதை நம்ம இங்கே சொல்லலை, காஃபியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது தான் நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சமையல் பண்ணுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பனாவோ அப்படின்றது தான் சொல்லுவோம். பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் பனா தோ அப்படின்றது வருது, தோ அப்படின்றது வருது. ஓகேவா? ஸோ காஃபி பனாதோ. பகுத் சர் தர்த் ஹோ ரஹா ஹே, தலை வலிக்குது. சர் அப்படின்னா வந்து தலை, இல்லை சிர் அப்படின்றதும் சொல்லுவாங்க, ரெண்டுமே சொல்லுவாங்க. தர்த் அப்படின்னா வலி. ஸோ வலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தர்த் ஹோ ரஹா ஹே அப்படின்றத சொல்கிறோம். பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா ரஹி ஹே அப்படின்றத சொல்லணும். முஜே சாரி எனக்கு முடிஞ்சால் எனக்கு 5000 ரூபாய் பணம் கொடுக்க, நாளைக்கு திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ முடிஞ்சால் பணம் கொடுங்க, அதாவது உங்ககிட்ட இருந்தா அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தில் தான் இங்கே வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ அகர் ஹோ சகேதோ முடிஞ்சால், முஜே அப்படின்னா வந்து எனக்கு, 500 ரூபாயே அப்படின்னா 5000 ரூபாயே அப்படின்னா வந்து 5000, தேதோ அப்படின்னா வந்து கொடுங்க அப்படின்றது அர்த்தம். மே அப்படின்னா நான், கல் நாளைக்கு, வாபஸ் கர்தூங்கா திரும்ப அப்படின்னா வந்து அதாவது ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வந்து வாபஸ் செய்து விடுவேன், கொடுத்து விடுவேன். ஸோ திரும்ப கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து வாபஸ் தே தூங்கா அப்படின்றதும் சொல்லலாம். ரிட்டர்ன் பண்ணிடுவேன், செஞ்சிடுவேன். ஸோ ரிட்டர்ன் அப்படின்னா வாபஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கர்தூங்கா. பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கர்தூங்கி. ஸோ வாபஸ் தே தூங்கா அப்படின்றதும் சொல்லலாம், கர்தூங்கா அப்படின்றதும் சொல்லலாம், ரெண்டுமே கரெக்டு தான். எனக்கு நாளைக்கு மறக்காமல் ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து முஜே அப்படின்னா எனக்கு, கல் நாளைக்கு, பினா பூலே. ஸோ பூல்னா அப்படின்னா வந்து மறக்கிறது. ஸோ வேர்பு வந்து இங்கே வந்து பூல்னா. பினா பூலே அப்படின்னா மறக்காமல், யாத் திலாவோ ஞாபகப்படுத்து. ஸோ யாத் ரக்கோ அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோ, ஞாபகப்படுத்துறதுக்கு நீங்களே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பினா பூலே யாத் ரக்கோ. மறக்காமல் ஞாபகப்படுத்துன்னு சொல்கிறதுக்கு வந்து யாத் திலாவோ. இங்கே வேர்பு வந்து யாத் திலாவோ, பினா பூலே யாத் திலாவோ. ஸோ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு இது சொல்லலாம். நாளைக்கு எனக்கு பணம் கொண்டு வரணும் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இங்கே வந்து முன்னாடி பார்த்தது வந்து மறக்காமல், அதனால் பினா போலே. மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மத் பூல்னா. ஸோ பூல்னான்றது தான் வேர்பு. ஸோ பினா பூலே அப்படின்றது வந்து மறக்காமல் அப்படின்றத குறிக்குது. ஸோ இங்கே வந்து பூலே பினா அப்படின்றத சொல்லலாம். ஆனே பினா, ஜானே பினா, அதாவது வராமல் போகாமல் அந்த மாதிரி வந்து ஆனே பினா ஜானே பினா மாதிரி பூலே பினா அப்படின்றதும் சொல்லலாம். இங்கே வந்து மறந்துடாதீங்க, மத் ஆவோ மத் ஜாவோ மாதிரி இங்கே வந்து மத் பூல்னா அப்படின்றத சொல்கிறோம். கல் பைசா லானா ஹே, கொண்டு வரணும் அப்படின்னா லானா ஹே, லாவோ அப்படின்னா கொண்டு வா, லானா ஹே அப்படின்னா வந்து கொண்டு வரணும். ஸோ கல் பைசா லானா ஹே மத் பூல்னா. அடுத்தது யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஏதோ ஒரு விஷயத்தை யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கிசிக்கோ மத் பத்தாவோ. ஸோ சொல்லு அப்படின்னா பத்தாவோ, சொல்லக்கூடாது அப்படின்னா மத் பத்தாவோ. ஸோ சொல்லாதீங்க அப்படின்றது தான் வந்து மத் பத்தாவோ. சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம லிட்ரலாக அப்படியே அதில் இருக்கிற மாதிரியே டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னா வந்து நஹி பத்தானா சாகியே அப்படின்றத சொல்லலாம். பத்தானா நஹி சாகியே அப்படின்றத சொல்லலாம். இல்லை நஹி பத்தானா சாகியே அப்படின்றத சொல்லலாம். ஸோ கிசிக்கோ நஹி பத்தானா சாகியே, யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஷாஹே கோயி பூச்சி பி, யார் கேட்டாலும், கோயி அப்படின்னா யாராவது அப்படின்றது அர்த்தம், பூச்சி பி கேட்டாலும். ஸோ சாஹே கோயி பி பூச்சி பி மத் பத்தானா சொல்லாத அப்படின்னா வந்து மத் பத்தானா. இல்லை பத்தானா நஹி சாகியே சொல்ல வேண்டாம் அப்படின்றதுக்கு பத்தானா நஹி சாகியே. இது ரெண்டுமே கரெக்டு தான், ஆல்மோஸ்ட் சிமிலர் மீனிங் தான். அதனால தான் நான் ரெண்டுத்தையுமே வந்து கொடுக்குறேன். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். வேறு எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே இருக்கணும். வேறு எங்கேயும், ஸோ எங்கே அப்படின்னா கஹான், எங்கேயும் அப்படின்னா கஹீன், கஹீன். வேறு எங்கேயும் அப்படின்னா அவுர் கஹீன். மத் ஜானா இல்லை மத் ஜாவோ அப்படின்னா வந்து போகாத அப்படின்றது அர்த்தம். மத் ஜானா சாகியே அப்படின்னா போகக்கூடாது. ஸோ மத் ஜா நஹி ஜானா சாகியே, சாரி நஹி ஜானா சாகியே அப்படின்னா போகக்கூடாது. இங்கேயே இதர்ஹி, இதர் அப்படின்னா எங்கே, இங்கேயே அப்படின்னு சொல்கிறதுக்கு இதர்ஹி. அங்கே முன்னாடி பார்த்தது வந்து எங்கேயும், அந்த யும் சவுண்டு, அதனால தான் கஹீன்னு வருது. கஹான் அப்படின்றது வந்து கஹீனா மாறுது. ஆனால் இங்கே வந்து இங்கேயே அப்படின்றது வருது. ஸோ இங்கேயே, அவனே, இதுவே, இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு வந்து ஹி, இதர் ஹி. ரஹோ அப்படின்னா இருங்க, ரக்கோ அப்படின்னா வையுங்க, ரஹோ அப்படின்னா இருக்கிறது, ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணி இருக்கிறது. ஸோ இங்கேயே இருங்க, பி here, இந்த பி வேர்ப் மாதிரி. ஓகேவா? இதர் ஹி ரஹோ. இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இஸ்கே பாரேமி அப்படின்னா இதை பற்றி, கிசிக்கோ அப்படின்னா யார்கிட்டையும், மத் பத்தாவோ அப்படின்னா சொல்லாதீங்க. கொஞ்ச நேரம் உள்ளே யாரும் வராதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தோடி தேர் அந்தர் கோயி மத் ஆவோ. ஸோ தோடி தேர் அப்படின்னா வந்து கொஞ்ச நேரம், அந்தர் அப்படின்னா உள்ள, கோயி மத் யாரும் அப்படின்னா வந்து கோயி மத் ஆவோ அப்படின்னா வராதீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ் தான். ரொம்பவே கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில்.